வணக்கம் நண்பர்களே. மாந்திரிக ரீதியாக யாராவது பைத்தியம் பிடிச்சிருக்குது அப்படின்னா அது எப்படி சரி செய்கிறது, இதற்குண்டான முறையை சொல்கிறேன். எள்ளெண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கோங்க. கன்னி மாட்டோட கோமயம் 1/4 லிட்டரு, நாட்டு மாட்டோட பால் 1/4 லிட்டர் எடுத்துக்கோங்க. முசுமுசுக்க இதனுடைய சாறு, வல்லாரை சாறு, இது அனைத்தும் சம அளவு 1/4 1/4 லிட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லாம் ஒன்றா கலக்கிக்கங்க. கலக்கிய பிறகு புது சட்டி வாங்கி தனியாக அடுப்பு கொட்டி நீங்கள் அந்த சட்டியில் எல்லாம் ஊற்றி வெந்தேரி அந்த விறகால் வந்து எரிக்கணும். வெந்தேரி விறகால் நல்லா கொதிக்க வச்ச பிறகு அதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைத்து யாருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குதோ அவங்களுக்கு நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா லட்சம் சதவீதம், கோடி சதவீதம் அவங்க பைத்தியம் தெரிஞ்சிடும். நீங்கள் தொடர்ந்து வந்து 48 நாள் வந்து தேய்க்கணும். 48 நாள் தேய்ச்சா கண்டிப்பாக அந்த பைத்தியம் சரியாயிரும். ஆனால் இது வந்து மாந்திரிக ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது வேலை செய்யும். நீங்கள் நார்மலாக வந்து பைத்தியம் முடிச்சவங்களுக்கு யாருக்கும் வந்து வேலை செய்யாது. அதே போல் இது அனைத்தும் ஒன்று சேர்த்து வெந்தேரி அந்த விறகுல தான் நீங்கள் வந்து எரிக்கணுமே தவிர வேறு எந்த விறகுலையும் எரிக்கக்கூடாது. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அதே போல் மாந்திரீகம் பழகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் நேரில் வாங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் எதிரிகளை வந்து எப்படி பைத்தியம் பிடிக்க வைக்கிறது இதற்கான முறையை நான் சொல்கிறேன். நன்றிங்க.